ஆண்டவர் இயேசுவின் திருநாமத்தில் முப்பத்தி ஒன்பதாம் நாள் மாசிதோனியா விசுவாசிகளின் அர்ப்பணிப்பு தியானத்திற்கு அன்புடன் அழைக்கிறேன். கொரிந்து திருச்சபை மக்கள் மாசிதோனியா திருச்சபை மக்களைப் போல் தாராள மனம் படைத்தவர்களாக எருசலேம் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என இங்கு பவுல் அழைக்கிறார். மாசிதோனியா விசுவாசிகளின் முன்மாதிரியையும் அவர்களின் அர்ப்பணிப்பையும் பவுல் பெருமையாக கூறுவதை காண்கிறோம். அவர்களில் இருந்த நல்மனமும் தியாக மனப்பான்மையும் நல்லது செய்ய வேண்டும் என்ற ஆர்வமும் பவுலை வெகுவாக கவர்ந்தது. இது கட்டாயத்தினால் உண்டானதல்ல, இயல்பாகவே அவர்களிடம் வந்தது. தங்கள் செல்வத்தில் இருந்து அல்ல, அவர்களின் குறைவிலிருந்து மனமகிழ்வுடன் அவர்கள் கொடுத்தார்கள். தங்கள் உதவியினால் ஏழையான எருசலேம் கிறிஸ்தவர்கள் வாழ்வடைவார்கள் என நம்பினார்கள். இது மனித நேயத்தினால் மட்டும் உண்டானதல்ல, மாறாக கடவுளின் அருள் அவர்களை ஏவியது. நல்ல இதயத்தையும் தாராள மனநிலையையும் கடவுள் கொடுத்ததினால்தான் இது நிகழ்ந்தது என்கிறார். இது கடவுளின் தாராள மனப்பான்மையில் இருந்து வருவது. அவர்கள் அவருடன் நெருங்கி இருக்கிறார்கள் என்பதின் வெளிப்பாடு என பவுல் கூறுகிறார். மாசிதோனியா மக்கள் வாழ்ந்த சூழல் இன்னல், வறுமை நிறைந்த சூழல். ஆனால் தங்கள் நிலை மறந்து பிறர் நலம் கருதினார்கள். தங்கள் குறையை பாரத்தை முன்னிறுத்தவில்லை, பிறரின் வாழ்வை பார்த்தார்கள். மாசிதோனியா மக்கள் இயற்கை அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்கள். நிலநடுக்கம், வெள்ளம் இவற்றின் கொடுமையால் பாதிப்புற்றவர்கள். ஆனால் தம்மிடம் உள்ளதை முழுமையாக மனமுவந்து கொடுத்தனர். இது லூக்கா இருபத்தி ஒன்று ஒன்றிலிருந்து நாலு வரையான பகுதியில் காணிக்கை கொடுத்த ஏழை கைம்பெண்ணை நினைவுபடுத்துகிறது. தனக்கு உண்டான எல்லாவற்றையும் கொடுத்தார். எனவே இவள் மற்றவர்களை விட அதிகமாக கொடுத்தாள் என்கிறார் இயேசு. கொடுக்கும் சூழல், மனநிலையை இங்கு பவுல் நினைவுபடுத்துகிறார். நாம் எம்மை முழுமையாக கடவுளுக்கு அர்ப்பணிப்போம். ஆண்டவர் எம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.